தோல்வியை ஜெயமாய் மாற்றுபவர். ஒரு மனிதனுடைய மரண தண்டனையை நிறைவேற்றும்படியாய் நீதிபதி கட்டளையிட தண்டனை நாளன்று குற்றவாளியின் கண்களை கட்டி அவன் கால்களிலே ஒரு ஊசியால் குத்தினார்கள். குற்றவாளி தன்னை பாம்புதான் கடித்து விட்டது என்று எண்ணி பயத்திலேயே இறந்து போனான். அவனது உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் பாம்பின் விஷம் ஏற்படுத்தும் விளைவுகள் அவனது உடலில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனார்கள். பயமே எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதை இன்றைக்கு அறிந்திருக்கிறோமே என் அருமையானவர்களே. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பயப்படாதே என்று சொல்லி நம்மை ஆற்றி தேற்றி அரவணைக்கும்படியாய் அவர் நம்மோடு கூட இடைவிட்டுக் கொண்டிருக்கிறாரே. ஆகான் என்கிற பாவியால் ஏற்பட்ட தோல்வியால் மனம் துவண்டு போயிருந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். கடந்த முறை ஏற்பட்ட தோல்வியினாலே ஆயி என்கிற வார்த்தையை கேட்டாலே யோசுவாவிற்கு திகிலும் பயமும் தான் ஏற்பட்டது என்பதை அறிந்திருக்கிறோம். மறுபடியும் ஆயியின் மேல் போர் செய்ய பயந்த யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாமல் இரு என்பதாக. மனோதத்துவ நிபுணர்கள் தோல்விக்கான காரணமே பயம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்று அநேக மக்களுடைய வாழ்விலே தோல்விக்கான காரணம் பயம் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கடவுள் நம்மோடு கூட இடைவிட்டுக் கொண்டிருக்கிறார். தேர்வை எதிர்கொள்ள தைரியமில்லை. இன்னும் பல மாணாக்கர்கள் தற்கொலை செய்கிறார்கள். குடும்பங்களிலே கடன் பிரச்சனை, இன்னும் ஏராளமான குடும்ப சூழ்நிலை எதிராய் இருக்கிற ஒரு காலகட்டம், குடும்ப உறவிலே உடைவுகள், எதிர்கால கவலைகள், வேலையில்லாத தன்மை, எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியாதபடி தோல்வி பயத்திலே தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளுகிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். பயத்தின் பக்க விளைவுகளை அறிந்த ஆண்டவர் இயேசு வேதத்திலே பயப்படாதே என்று சொல்லி அடிக்கடி எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் நானும் வாசித்திருக்கிறோமே. என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இந்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். பயப்படாதே மகனே, நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதுமில்லை என்று சொல்லி வாக்குரைத்த ஆண்டவர் நம்மை கொண்டு என்ன செய்ய நோக்கம் வைத்திருக்கிறாரோ அதை நம்மை கொண்டே செய்ய வல்லவராயிருக்கிறார். உன்னோடு கூட நான் இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. இப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் வாசித்தவர்களாய், அதை குறித்து யோசித்தவர்களாய், ஆண்டவருடைய வேதத்தை நேசித்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதபடிகளை நம்மை அர்ப்பணித்து அவருடைய வழிகளிலே முன்னேறி செல்லும் பொழுது இன்னும் உலகத்தை கலக்குகிறவர்களாய் அநேக ஆயிரங்கள் லட்சங்கள் நம் மூலமாய் பயனடையும்படியாய் கர்த்தர் நம்மை கொண்டு பலத்த காரியங்களை தேசத்திலே செய்ய வல்லவர் அல்லவா? தோல்வியை ஜெயமாய் மாற்றுகிற ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம் இயேசுவே.